சி அன்பர்களே சனி பகவானின் இறுதி ஆட்டம் கடைசி மூன்று மாதங்கள் அதாவது ஜனவரி பிப்ரவரி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும் உங்கள் ராசிக்கு சனி பகவான் யாரு ஒன்பதுக்கும் பத்துக்குரியவன் அதாவது பாக்கியத்தை தரக்கூடியவன் தொழிலை தரக்கூடிய உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய அந்த சனி பகவான் பத்தாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு இதுவரைக்கும் ஒரு தொழிலில் செட்டில் ஆகலை அப்படின்னு நினைச்சு கொண்டிருக்கக்கூடிய இந்த ரிசவராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்திலிருந்து ஜனவரி பிப்ரவரி மார்ச் மாதம் தொழிலில் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பை உருவாக்கும் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா உங்கள் ராசி அதிபதியான சுக்கரனோடு இணைந்திருக்கக்கூடிய இந்த ஜனவரி மாதம் அது அந்த சனி பகவான் யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கார் அப்படின்னா குரு பகவானுடைய நட்சத்திரம் குருங்கிறது லாபாதிபதியுடைய வருடங்களாகவே சனி பகவான் செவ்வாய் நட்சத்திரத்தில் ராகு நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணார் செவ்வாய்ங்கிறது சனிக்கு பிடிக்காத ஒரு தன்மை ராகு ஒரு பாவ கிரகம் இப்போ குருவினுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார் குரு உங்களுக்கு லாபத்தை தரக்கூடியவன் அப்போ இதுவரைக்கும் இந்த ரிசபராசி என்பர்கள் வேலை தொழில் வியாபாரம் செட்டில் இந்த மூன்று மாதத்தில் உங்களுக்கு செட்டில் ஆகக்கூடிய அமைப்புகளை உருவாக்கியிருக்கும் கடந்த இரண்டு வருடங்களாக வேலையில எத்தனையோ வேலை மாறினேன் படிச்ச படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கல நான் நினைச்ச மாதிரி வேலை அமையல அப்படின்னு இருக்கக்கூடிய ரெசவராசி என்பவர்கள் இப்போ உங்க முயற்சியினால உங்க தன்னம்பிக்கையினால நீங்கள் செயல்படக்கூடிய விதத்தால ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் படித்த படிப்புண்டான வேலை இல்லாமல் ஏதோ ஒரு வேலையில் இருக்கிறவங்களுக்கு இப்ப படிப்பு படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புக்கள் புரமோஷனுக்காக காத்துக் கொண்டிருந்தவர்கள் புரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு பத்தாம் இடம் என்பது என்ன பட்டம் பதவி கௌரவம் அல்லவா நிச்சயமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்திலேயே ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்று குருவினுடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்து அந்த குருங்கிறது குரு ஜாதகப்படி எட்டுக்கும் பதினொன்று எட்டு என்பது ஒரு வழிவேதனையை கொடுக்கக்கூடிய அமைப்பு என்றாலும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கக்கூடியவனும் அதே குரு பகவான் தான் நட்சத்திரத்தில் பிரயாணம் செய்யும் போது அந்த சனி பகவான் குருவாக செயல்படக்கூடிய தன்மை இருக்கிறதுனால வேலை கிடைக்கும் வேலையில் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு வேலையில் அங்கீகாரம் கிடைக்கும் நீங்கள் உழைத்த உழைப்புக்குண்டான அந்த பட்டம் பதவி என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு பட்டம் பதவி கௌரவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் தான் இந்த ஜனவரி பிப்ரவரி மார்ச் மாதத்துக்குள்ள அமையப்பெறும் அதற்கான வாய்ப்பு வந்தால் அதை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள் நான் சொல்றேன் சனி என்பது இந்த ரிசவராசி என்பர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் இப்போ இந்த மாதம் ஜனவரி மாதம் சுக்கரனோடு சேர்ந்திருக்கார் அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூரியன் உங்களுடைய நான்காம் அதிபதியோடு சேர்ந்து இருக்க போகிறார் அந்த சூரியனும் சனியும் பத்தாம் இடத்துல இணைய போகிறது சூரியன் திக்பலத்தோட வலிமையாக இருக்கிறார் அதிகாரம் கிடைக்கும் அரசு கிடைக்கும் அரசு சார்ந்த விஷயத்தில் டைரக்ட் அதிகாரம் இல்லைன்னா கூட மறைமுகமான ஒரு அதிகாரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் அரசாங்கம் எக்ஸாம் எழுதணுங்கிற எண்ணத்தை கொடுக்கும் அரசாங்கம் எக்ஸாம் எழுதி ஏற்கனவே கூட நினைத்த மாதிரி இடமாற்றம் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்கு புதனும் வந்து இந்த மாதத்தில் வந்து புதனும் வந்து உங்களோட அந்த பத்தாம் இடத்தோட சேரப்போகிறார் அப்போ புதனுங்கிறது தனத்தை கொடுக்கக்கூடியவன் அல்லவா புதனுங்கிறது யாரு இந்த ரிசபராசி என்பர்களுக்கு தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்தின் அதிபதி அல்லவா அப்ப தனஸ்தானத்தின் அதிபதியோடு வந்து இணைகின்ற காலகட்டமாக இருக்கின்ற காரணத்தாலும் உங்கள் சுக்கரனும் பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் அமர்ந்து குருவும் சுக்கரனும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்துடன் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கின்ற காரணத்தாலும் நல்ல நல்ல வாய்ப்புகள் தேடி வரும் அதை கெட்டியாக பிடித்துக் கொள்வது நல்லது ஸோ இந்த கடைசி மூன்று மாதம் செட்டிலாக கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமையும் கணவன் அல்லது மனைவி செட்டில் ஆகல கணவன் மூலமாக அனுகூலம் ஆதாயம் கணவன் வழியில சொத்துக்கள் ஆதாயம் அல்லது மனைவி வழியில சொத்துக்கள் ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் அதே சமயத்தில் அதாவது சுகஸ்தானத்தில் தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் தாய் சார்ந்த விஷயம் குறிப்பாக தாய்க்கு பிரச்சனை தந்தைக்கும் பிரச்சனை தாய் வகை உறவுகள் சார்ந்த விஷயத்தில் பந்தங்கள் மூலமாக இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அது அத்தனையும் சரி செய்யக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாகும் வீடு வாங்க முடியல வீடு வாங்கினாலும் சில தடைகள் இருந்தது அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த அந்த தடைகள் நிவர்த்தி பெறும் இப்ப சனி பகவான் சுக்கரனோடு சேர்ந்திருக்கார் அடுத்தது சுக்கரன் லாபஸ்தானத்தில் இருக்கப் போகிறார் அந்த சுக்கரன் நான்காம் இடத்தை பார்க்க போகிறார் நான்காம் அதிபதியோடு சனி சேர்ந்திருக்க போகிறார் பார்க்கும்போது நான்காம் இடத்தினுடைய கனெக்டிவிட்டி வருகின்ற காரணத்தால ஒரு வீடு வண்டி வாகனங்கள் அசையும் அசையா சொத்துக்கள் யோகம் கொண்ட ஒரு நிச்சயமாக இந்த ரிசபராசினருக்கு அமையுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை அதே சமயத்தில் வெளிநாட்டுக்கு போகணும் என்கின்ற எண்ணத்தில் இருந்தவர்களுக்கு சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்தவா அந்த சனி பத்துல இருந்து பன்னெண்டாம் இடத்தை பார்த்தார் அந்த பனிரெண்டாம் இடம் என்பது அயன சயன சுகம் என்று சொல்லக்கூடிய இடம் சுகம் சரியில்லை தூக்கம் நல்ல தூக்கம் வரல தொழில் நல்ல உழைச்சிங்க ஆனால் லாபம் கிடைக்கலையே தூக்கம் இல்லையே இப்போ நல்ல தூக்கத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக தூக்கம் வருது என்ன நல்ல சந்தோஷமாக இருந்தால் தூக்கம் வரும் நல்ல லாபம் இருந்தால் நல்லா இருக்கும் மனசு நன்றாக இருந்தால் தூக்கம் வரும் சுகஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய நோக்கி செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் சுகத்தை வலுப்பெருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பனிரெண்டாம் இடம் என்பது வெளிநாடு வெளிநாட்டு தடை செய்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்ப வெளிநாட்டுக்கு செல்லலாம் என்கின்ற என்ன ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய கால கட்டமாக அமையும் தடைப்பட்ட விஷயங்கள் இதுவரைக்கும் நான் வெளிநாட்டுக்கே வேண்டாம் வெளிநாட்டுக்கே போகல அப்படின்னு இருக்கக்கூடிய எண்ணத்தோடு இருந்தவர்கள் இப்போ அப்படியே அந்த எண்ணம் மாற்றலாகி வெளிநாடு போகலாம் வெளிநாட்டு கம்பெனியில் வேலை செய்யலாம் வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அதாவது ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறையில் என்ட்ரியாவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும் திருமண தடைகளை கொடுத்தது என ஏராமலத்தை பார்த்தா சனி எங்கே பார்த்தாலும் அங்கே அந்த இடத்த தடை கொடுப்பார் ஏழாம் இடத்தை தடை இருந்தது வரன் வந்து பார்த்துட்டு போனாங்க நிச்சயமாகிற மாதிரி இருந்தது பட்டு அப்படியே தள்ளி போய் கொண்டிருக்கிறது உறுதி கொடுக்கவில்லை மூன்று மாதங்களாகும் ரெஸ்பான்ஸ் கிடைக்கல அப்போ திருமண தடை இருக்குது தான் நமக்கு திருமணம் ஆகும் ஸோ இந்த மாதிரியான தன்மைகள் இருந்து கொண்டிருந்த இந்த ரிசபராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக இப்போ அந்த சனியையும் பார்த்தீங்கன்னா குருவின் நட்சத்திரத்தில் லாபாதிபதி நட்சத்திரத்தில் மன மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றதும் அந்த குரு பகவான் ஏழாம் இடம் என்கின்ற திருமணஸ்தானத்தை பார்ப்பதும் களத்தர காரகனான சுக்கர பகவான் சேர்ந்திருக்கிறதும் அதாவது பாக்யாதிபதியோட சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல பாக்யத்தை கொடுப்பார் என்ன பாக்யத்தை கொடுப்பார் திருமண பாக்கியத்தை தருவார் தன பாகியத்தை தருவார் செட்டில் ஆகக்கூடிய தன்மையை தருவார் வெளிநாட்டுக்கு சென்று பார்க்கக்கூடிய வேலை பார்க்கக்கூடிய வெளிநாட்டு பாக்கியத்தை உங்களுக்கு தருவார் வெளிநாட்டில் பிஆர் கிடைக்க முடியாமல் தவித்துக் கொண்டவர்களுக்கு வெளிநாட்டில் பிஆர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளைத் தருவார் தந்தையினுடைய சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு தந்தையினால அனுகூலம் ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்கிறது அந்த சனி பகவான் குருவின் நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் கூட இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது அதே சமயத்தில் சுகத்தை வலுப்படுத்தக்கூடிய தன்மை கால்வலி மூட்டு வலி இந்த மாதிரி உடல் சார்ந்த விஷயத்தில் சில தொந்தரவுகளை கொடுத்து கொண்டிருந்தது அல்லவா அதை அத்தனையும் மாறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம் சில கர்ம காரியங்களை கூட செய்யக்கூடிய தன்மைகளை கூட கொடுத்திருந்தது சில மன வழிகளை கொடுத்தது உங்களோட இருந்த இரத்த பந்தங்களை சிலருக்கு இழங்கக்கூடிய தன்மைகள் இருந்தது ஸோ அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக கொடுக்கும் மன சந்தோஷங்கள் மன தைரியம் தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை கொடுக்கும் எதையும் சாதிக்கலாம் எதையும் அடுத்த அடுத்த பரிணாமத்துக்கு சென்று கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த சனி இந்த மூன்று மாதத்தில் எதையெல்லாம் இழந்தீர்களோ தொழில் விஷயம் வேலை விஷயம் இந்த மாதிரியான விஷயத்தில் இழந்தீர்களோ அதை மீட்டெடுக்கக்கூடிய வகையில் நிச்சயமாக இந்த ஜனவரி பிப்ரவரி மார்ச் மாதம் நிச்சயமாக இந்த ரிசவராசினருக்கு அமையும்ங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது